என்ன நம்ம நினைச்சோமா? நான் நான் நான். சில பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நான் நான் யாரு தெரியுமா, நான் நான் என்கிற பெருமை ஒரு மனுஷனுக்குள்ள வரும்போது அவனுக்கு தீங்கு தாங்க, தீமை தாங்க. அப்புறம் ஏன் இவன் நான் என்கிற எண்ணம் இவ்வளவு ஆணவமாக இருக்கும்போது ஏன் இவனுக்கு ஒன்றும் வரையிலன்னு கேட்டால், வந்துச்சுங்க, நமக்கு தெரியாது. அவங்க குடும்பத்தில் படுற கஷ்டங்களும் பாடுகளும் அவங்களுக்கு தான் தெரியும். இப்போ நான் என்கிற பெருமை. ரெண்டாவது, என்ன தவிர அந்த உலகத்தில் எவனும் கிடையாது. நான் என்ன தவிர அந்த உலகத்தில் ஒருத்தனும் கிடையாது. பெருமை இல்லை என்று இருதயத்தில் எண்ணினாய். நான் நான் என்கிற பெருமை, என்ன தவிர அந்த உலகத்தில் ஒருத்தனும் கிடையாது என்கிற அந்த ஆணவம். ஆணவம். 11வது வசனம் சொல்லுகிறது, ஆகையால் தீங்கு உன்மேல் வரும். நான் என்கிற பெருமையில வாழ்றவனுக்கு தீங்கு உன்மேல் வரும். என்ன தவிர அந்த உலகத்துல ஒருவனும் இல்லை என்று சொல்றவனுக்கு தீங்கு உன்மேல் வரும். முதலாவது அதே ஏசாயா 47:10 வாசிக்கும் போது பெருமையை பாருங்க. என்னை பார்க்கிற ஒருவனும் இல்லை என்கிறான். என்ன தவிர அந்த உலகத்துல ஒருவனும் இல்லை என்கிறான். உனக்கு ஞானமும் உன் அறிவும் உன்னை கெடுத்தது. என்ன தவிர நீ நல்லா படிச்சிருக்கலாம், MA, MEd, MPhil, PhD, doctorate, PhD, doctorate எல்லாம் முடிச்சிருக்கலாம். நீ பெருமை காட்டினாய். நல்ல வேலை தந்திருக்கலாம், நல்ல வீடு தந்திருக்கலாம், நல்ல கார் தந்திருக்கலாம், நல்ல ஐஸ்வர்யமான ஒரு வாழ்க்கை தந்திருக்கலாம், நல்ல ஊழியத்தை தந்திருக்கலாம். நீ பெருமை காட்டினாய், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சுங்க என்று வசனம் சொல்லுகிறது. ரெண்டாவது, துன்மார்க்க ஜீவிதம். குடிக்கிறது, ஆண்டவருக்கு எதெல்லாம் ஆண்டவர் வெறுக்கிறாரோ அதை தான் முந்தி போய் செய்கிறது. துன்மார்க்க வாழ்க்கை, துன்மார்க்கமான ஒரு வாழ்க்கை. நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை எடுங்க. துன்மார்க்கனோ தீங்கில இடருளுண்டு கிடப்பானா. துன்மார்க்கன், துன்மார்க்கமான ஒரு வாழ்க்கை. சரி, இவ்வளவு துஷ்டனா இருக்கேன் இவன், இவ்வளவு துன்மார்க்கனா இருக்கேன் சொல்றாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி துன்மார்க்கமாய் வாழ்றவன் தீங்கிலே இடருண்டு கிடப்பானாம். அவனுக்கு என்னைக்கும் தீங்குதாங்க.
யார் துன்மார்க்கமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்களோ அவங்களுக்கு தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள். மூன்றாவது, கர்த்தருடைய உடன்படிக்கையை மீறுவது, ஆண்டவருடைய வசனத்தை மீறி நடப்பது. அது உபாகமம் 31ஆம் அதிகாரம் 16வது வசனம் வாசிங்க. உபாகமம் 31:16. இந்த ஜனங்கள் அந்நிய தெய்வத்தை பின்பற்றி நான் பண்ணின உடன்படிக்கையை மீறுவார்கள். அப்போ உடன்படிக்கையை மீறுவது, அப்போ வசனத்துக்கு மீறி வாழ்வது, வசனம் என்ன சொல்லியிருக்கோ அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு வாழ்க்கை வாழ்வது. அப்படி வாழ்கிறதுனால தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் குடும்பத்தில் தீங்குகள் தீமைகள் வருகிறது. அப்போ இவங்களுக்கு அதனால் வந்துச்சுன்னு நான் சொல்ல வரல. எனக்கு ஜெபிக்க கேட்டுக்கொண்ட போது, ஆண்டவரே ஏன் இந்த மாதிரி கிறிஸ்தவ குடும்பங்களில் ஆவிக்குரிய வாழ்க்கை, ஆவிக்குரிய ஆராதனை, ஆவிக்குரிய ஜபம் இதெல்லாம் பண்ணுறவங்களுக்கு குடும்பத்தில் ஏன் ஆண்டவரே இப்படிப்பட்ட தீங்கு வருகிறது? எதுக்கு தான் ஆண்டவர் பதில் கொடுத்தார்? பெருமையினால. பெருமை, படிப்பை குறித்து, வேலையை குறித்து, அழகை குறித்து. நான் எவ்வளோ அழகாக இருக்கேன் தெரியுமா? என் பிள்ளை எவ்வளோ அழகாக இருக்கிறா தெரியுமா? நல்லா அழகாக இருக்கிறா. அந்த பெருமை. என் மகன் எவ்வளோ படிச்சிருக்கிறா தெரியுமா? பெருமை. எங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு லான்சர் கார் நான் வச்சிருக்கேன் தெரியுமா? எவ்வளோ ரேட்டு தெரியுமா? எவ்வளோ விலை, எவ்வளவு ரேட்டு தெரியுமா? உண்மை இல்லைங்க. அதனால் ஒரு யூஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. காரோ சொத்தோ சுகமோ ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு வாரமாக பேப்பரில் நியூஸில் ஓடிக்கிட்டு இருக்கு தெரியுமா? என்ன ஓடிக்கிட்டு இருக்கு? 300 கோடி பவுன் கொடுத்தது பத்தாம, நீ பேசும்போது பேசினியே 500 கோடி தானே, நீ 500 பவுன் நகை தானே பேசின, இப்போ 200 தான் எங்களுக்கு வந்திருக்கு, மீதி 200 நீ கொண்டு வா போ, கொண்டு வா போ, கொண்டு வா. உங்கள் பிள்ளைங்களுக்கு பேசும்போது 50 பவுனு 60 பவுனு போடுறீங்கன்னா 50 பவுனு பேசுங்க, அது நல்லது. நீங்கள் 50 பவுனு கொடுக்குற நீங்கள் 100 பவுனு பேசினேன்னா பிரச்சனை தான். அவங்க வீட்லேயும் அதான் பிரச்சனை. நீங்கள் பேசும்போது 500 பவுனு பேசியிருக்கிறாங்க, ஆனால் வந்து அவங்க கொடுத்தது வந்து 300 பவுனு. நீ 200 பவுனு உங்கள் அப்பா பேசினாரே கொண்டு வா அப்படின்னு டார்ச்சர் கொடுத்தாங்க. அவருக்கு 200 பவுன், 300 தான் கொடுக்கறதுக்கு முடியுது, 200 பவுனு கொடுக்கறதுக்கு வசதி இல்லை, கொடுக்கல, அதை விட்டுருக்கணும். ஆனால் அவங்க அந்த பிள்ளைய வாழ விடாமல் டார்ச்சர் பண்ணி அது ஒரு விபரீதம். உங்கள் அப்பா பேசும்போது 1 கோடி ரூபாய்க்கு நான் இந்த மாதிரி கார் தானே சொன்னார், இப்போ 76 லட்சம் ரூபாய்க்கு தானே கார் வாங்கி கொடுத்தாரு, அதில் 24 லட்சம் எங்கே கொண்டு வா போ அப்படின்றார். அதன் பிறகு உங்கள் அப்பா கம்பெனி வச்சு தருவேன்னு சொன்னார், கம்பெனி உடனே ஸ்டார்ட் பண்ண சொல்லு, பிரச்சனைக்கு மேலே நம்மகிட்டையும் பிரச்சனை உண்டு. நம்ம பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நிதானிச்சு பொறுமையாக அவங்களுக்கு புரியும்படியாக நம்ம பேசுகிறது ரொம்ப நல்லது. அல்லேலூயா. எல்லாம் பெருமையினால் 300 பவுனு எதுக்குங்க 300 பவுனு? இனி சிலையா அது ஓட்ட உருவமா? 300 பவுனு பெண்ணையில் கட்டி கொடுக்குற 300 பவுனு சிலையை கொடுக்கறது மாதிரி 300 பவுனு எங்கே கொண்டு போய் போடுறது? ஒரு பெண்ணுக்கு தேவை 50 100 பவுனு தேவை. ஒரு 100 பவுனு நகை கொடுத்தியா சரியாக போச்சு, அவள் போடுறா போடா. அந்த மாதிரி பெருமைக்கு வேண்டி 300 பவுனு 500 பவுனு. சரி, கர்த்தர் நல்லவர், கர்த்தர் சோதரி. எங்கள் ஃபேமிலியிலையும் போன என்னைக்கு புதன்கிழமை, செவ்வாய்க்கிழமை என்கேஜ்மெண்ட்டு, புதன்கிழமை அங்கேயும் 400 பவுனுக்கு கொடுத்தாங்க. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. முளமூட்டில் ஒரு பெரிய ரெசார்ட் இருக்குது பாருங்கள், 25.5 ஏக்கரில் ஒரு ரெசார்ட் இருக்குது. அது அந்த பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு, 2 பொண்ணு தான் உண்டு. கல்யாணம் நல்ல ஆடம்பரமாக பயங்கரமாக நடந்துச்சு. பயங்கர ஆடம்பரமாக நடத்துனாங்க. ஒயிலாட்டம், கொண்டாட்டம், டான்ஸ் ஆட்டம், எல்லா ஆட்டங்களும் வச்சு சாப்பாடு விதவிதமாக வச்சு ரிசார்ட்டில் என்கேஜ்மெண்ட்டுக்கு தான் நான் போனேன். அன்னைக்கு நைட்டு நான் போயிட்டேன், இவங்க எல்லாம் போனாங்க. அப்படி நடந்துச்சு. என்னத்துக்கு இதெல்லாம் சொல்லுங்கள்? சரி, கொஞ்சம் வரவங்களுக்கு சாப்பாடை நீட்டாக கொடுக்கணும். அவங்கள ஒருத்தங்க சாப்பிட்டுட்டு இருக்கவங்களுக்கு எனக்கு கொள்காது. ஒருத்தங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அவங்க பின்னாடி போய் நின்றுட்டு சாப்பிட்றவங்கள அது வேண்டாம். அப்படி இல்லாத அளவுக்கு இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பந்தல் போடுங்க, அவங்களுக்கு நீட்டாக சாப்பாடு கொடுங்க, அது போதும். அப்படி கொடுங்க. நீங்கள் 50 பேர் ஒரு நேரம் உட்கார்றதுக்கு மீன் பண்ணீங்கன்னா 100 பேர் உட்கார்ற அளவுக்கு நீங்கள் உட்கார வைங்க. வரவங்களுக்கு சாப்பாடு எச்சித்தனம் காட்டக்கூடாது, நல்ல சாப்பாடு கொடுங்க. கொடுக்கறத நீட்டாக கொடுங்க, நல்லா கொடுங்க, நல்லா சாப்பிட்டு போட்டோம் அதை செய்யணும். இல்லாமல் வேற எனக்கு அந்த மாதிரி எனக்கு வேற ஆடம்பரம் ஒன்றும் நமக்கு தேவையில்லை. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. பெருமை வேண்டாம். சரி, பெருமையை விட்டு நம்ம மனம் திரும்புறது நல்லது. ரெண்டாவது, துன்மார்க்கமான ஜீவிதம். துன்மார்க்கனோ தீங்கிலே இடருண்டு கிடம. துன்மார்க்கமாய் துஷ்டனா நடக்கண்டான், துன்மார்க்கனாய் நடக்கண்டான், மற்றவங்களுக்கு இடரல் உண்டாகிற அளவுக்கு நடக்கண்டான், தீமை உண்டாகிற அளவுக்கு நடக்கண்டான். இந்த மாதிரி நடக்காம இருப்பது நல்லது. அப்போ நமக்கு தீங்கு வராது. உடன்படிக்கையை, வசனத்தை மீறி நடப்பது என்னைக்கு நமக்கு ஆபத்து. அது ஒரு பெரிய டேஞ்சர் தான் நமக்கு. அதனால வசனத்தை மீறாம நடந்து கொள்ளுவது நமக்கு நல்லது. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் என்ன நடத்துவார் உங்களை.